4.5 பில்லியன் வருடங்களாக நம் கிரகத்தின் நிலையான துணையாக இருக்கும் நிலவு திடீரென்று தனது சுற்றுப்பாதையை இழந்து பூமியில் மோதினால் என்ன ஆகும்? நிலவு நம் அலைகளையும் பூமியின் அச்சு சாய்வையும் இரவின் ஒளியையும் கட்டுப்படுத்தும் முக்கிய அங்கம். அது நம்மை நோக்கி விழுந்தால் அது மனித வரலாற்றிலேயே இல்லாத பிரபஞ்ச அளவிலான பேரழிவு. இது கற்பனைதான், ஆனால் அதன் விளைவுகள் உண்மையில் பயமுறுத்தும். நிலவு சராசரியாக 3,84,400 கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றி வருகிறது. ஆனால் இப்போது நம் simulation இல் இந்த தூரத்தை குறைக்கிறோம். சந்திரன் மெதுவாக நம்மை நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. பூமியில் உள்ள மக்களுக்கு வானத்தில் சந்திரன் பெரிதாக தெரிய ஆரம்பிக்கும். சந்திரன் நெருங்க நெருங்க முதலில் பூமியில் கடும் பாதிப்புகள் தொடங்கும். சந்திரன் ரோஸ் லிமிட் என்ற எல்லையை நெருங்கும் போது, அதாவது பூமியிலிருந்து சுமார் 18,000 கிலோமீட்டர் தூரத்தில், ஈர்ப்பு விசை மிக அதிகமாகிவிடும். பல கிலோமீட்டர் உயரம் கொண்ட அலைகள் எழும்பும். கடலோர நகரங்கள் மட்டுமல்ல, கண்டங்களின் உள்பகுதிகள் வரை வெள்ளம் புரளும். பூமியின் மேற்பரப்பில் மேக்னிடியூட் 10 அல்லது அதற்கு மேற்பட்ட பூகம்பங்கள் ஏற்படும். மேலோடு முழுவதும் பிளவுகள் உருவாகும். உலகம் முழுவதும் எரிமலைகள் வெடிக்க ஆரம்பிக்கும். மோதலுக்கு முன்பே இந்த பேரழிவு நிகழ்வுகளால் பெரும்பாலான உயிரினங்கள் அழிந்துவிடும். இப்போது வருகிறது மிக பயங்கரமான தருணம். மோதல். சந்திரன் பூமியின் மேற்பரப்பை தொடும்போது கற்பனைக்கு அப்பாற்பட்ட சக்தி வெளியாகும். இது பில்லியன் கணக்கான அணுகுண்டுகளை ஒரே நேரத்தில் வெடிக்க விடுவதை போன்றது. மோதலிடத்தில் பூமியின் மேலோடு முழுவதும் உருகி லாவா பெருங்கடலாக மாறும். இரண்டு வான்பொருட்களும் ஒன்றோடொன்று இணையும். பிரம்மாண்டமான துண்டுகள் விண்வெளிக்கு சிதறும். மோதலின் வெப்பம் மற்றும் அழுத்த அலைகள் கிரகம் முழுவதும் பரவும். வளிமண்டலம் உடனடியாக சூப்பர் ஹீட் ஆகும். மோதலுக்கு பிறகு பூமி என்ற கிரகம் முற்றிலும் மாறிவிடும். மேற்பரப்பு வெப்பநிலை 5000 டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் அதிகமாக உயரும். எல்லா உயிரினங்களும் ஏற்கனவே இறந்திருக்கும். பூமி ஒரு உருகிய பாறை கோளமாக மாறும். முதல் சில நூறாயிரம் வருடங்களுக்கு சந்திரனின் பொருள்கள் பூமியுடன் இணைந்து ஒரு பெரிய கிரகமாக மாறும். மோதலில் சிதறிய துண்டுகள் ஒரு புதிய துணைக்கோள் வளையம் அல்லது புதிய சந்திரன் உருவாகலாம். மில்லியன் கணக்கான வருடங்களுக்கு பிறகு மெதுவாக குளிர்ந்து ஒரு புதிய பெரிய பாறை கிரகமாக திடப்படும். இந்த புதிய கிரகத்தில் உயிர் மீண்டும் தோன்றுவது கிட்டத்தட்ட சாத்தியமில்லை. ஏனெனில் நீர், வளிமண்டலம் மற்றும் சரியான சூழல் அனைத்தும் இழக்கப்பட்டுவிடும். இதுதான் சந்திரன் பூமியில் மோதினால் நடக்கும் பயங்கரமான விளைவுகள். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் இது நடக்கவே நடக்காது. சந்திரன் ஒவ்வொரு வருடமும் சுமார் 3.8 சென்டிமீட்டர் நம்மிடமிருந்து விலகிக் கொண்டிருக்கிறது. ஆச்சரியம்தானே? இன்னும் பல விண்வெளி ரகசியங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.